வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு வீடு கட்ட இடம் வாங்கணும் அல்லது சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு. இந்த கனவு வந்து இந்த காலத்தில் நிறைவேறுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்கும். இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் மாறிட்டாக தான் இருக்கும். அந்த மாறிட்டே இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் நம் வாழக்கூடிய வாழ்வியல் சூழ்நிலை பொறுத்து அது வந்து மாறுபடும். நம்முடைய கர்மாக்களை பொறுத்து அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது தனுசு ராசி நண்பர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் யோகம் இருக்கா, அல்லது வந்து வீடு கட்டுவதற்கான மனை வாங்குவது அல்லது வந்து தோட்டம் வாங்குவது, இப்படி வந்து ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய வாய்ப்பு யோகம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கா அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிலம் அல்லது வீடு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சந்தோஷமான விஷயத்தை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இருந்த இடம் அப்படிங்கிறது எட்டாம் இடத்துல இருந்தார். இதனால் என்னாச்சு அப்படின்னா உடம்பு மனசு இது எல்லாமே வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக ரொம்பவுமே வந்து ஒரு பாதிக்கப்பட்டு நம்ம ஒரு பெரிய நோயாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ண வச்சுருப்பார். மனசு உடம்பு கெட்டதோட நம்ம அது அந்த வாழ்க்கையே வந்து ஒரு சோம்பலாக மாறி போயிருக்கு. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்து மனசு கெட்டு நம்மளுக்கு என்னமோ நடக்குது, நாம் இவ்வளோதான் லைஃப் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத மன அழுத்தம் டென்ஷன் இதெல்லாமே வந்து உருவாயிருக்கும். ஏன் வந்து எல்லாருமே நல்லா இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும், பட் நம்ம மட்டும்தான் வந்து ரொம்பவுமே நொடிஞ்சு போயிட்டோம், நமக்கு மட்டும் எது நல்லதாக நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணம் வந்து பெரிய அளவில் வந்து எல்லாத்துக்கும் இருக்கும். இன்ற அளவில் இருக்கக்கூடிய நிலைமை வந்து அப்படி தான். அது தாண்டி கேஸ்ட்ரிக் பிரச்சனை, வயிற்றுல வந்து குடல் பிரச்சனை, சிறுநீரக கல் பிரச்சனை, இடுப்பு வலி, அதே மாதிரி மனநிலை சரியில்லை அப்படிங்கிற அளவுக்கு நிறையா வந்து கஷ்டங்களை வந்து நீங்கள் வந்து கடந்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் கடந்திருப்பீங்க. இதை வந்து சந்திக்காமல் இருந்திருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாமே வந்து தனுசு ராசி நண்பர்கள் வந்து ஒரு மிடில் ஏஜில் இருக்கிறவங்க எல்லாமே ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னா, வருஷம் போயிட்டே இருக்குது, வயசும் ஆகிட்டே இருக்குது, ஒவ்வொரு பர்த்டே வரும்போதெல்லாம் நம்ம என்னத்தை சாதித்தோம், என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். பொதுவாக நாம் சொல்லக்கூடியது என்றைக்குமே அப்படின்னா நம்ம இது வந்து நல்ல காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாம் இப்போ வந்து ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். பணவரவு லாபம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும் பட்சத்தில் ஒரு உணவு, உடற்பயிற்சி, ஒரு யோகா செய்வது இதெல்லாமே வந்து ஒரு நன்மை பயக்கும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். இது பதவி உயர்வு கிடைக்கும், பண வரவு இருக்கும், புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், உங்கள் ஆஃபீஸில் இருந்த இப்போ டென்ஷன் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் வந்து சால்வ் ஆகும். ஏன் அப்படின்னு சொன்னால் ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வரும்போது நிறையா நன்மைகளை வந்து கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டார் நிறையா நண்பர்களுக்கு. நிறையா பேர் இன்னுமே வந்து அதே நிலைமையில் நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து சீக்கிரம் அந்த நல்ல நேரம் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி திருமண யோகம், வெளிநாடு போகக்கூடிய அந்த யோகம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து அவர் பதினொன்றாம் வீட்டை வந்து பார்க்குறாரு. அதே நேரத்தில் வந்து அர்த்தாஷ்டம சனியாக வந்து நாலாம் வீட்டிலிருந்து உங்களை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும், பெருசாக உங்களை வந்து புகழடை வைக்கணும், உங்களை வந்து உங்கள் குடும்பத்துக்கே உங்களை வந்து உங்களால் மகிழ்ச்சி ஏற்படணும் அப்படிங்கிற நிலையில் சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியாக நாலாம் இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறாரு. அவர் வந்து சனி வந்து பத்தாம் பார்வையாக அந்த பத்தாம் வீட்டை வந்து பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்களே எதிர்பார்க்காத நமக்கா இவ்வளவு புகழ், நமக்கா இவ்வளோ சந்தோஷம், நமக்கா இவ்வளோ நல்ல பேர், சமுதாயத்தினுடைய பெரிய மனிதர்கள் வந்து சந்திக்கிறது, பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது எல்லாமே சூப்பராக அந்த காலத்தில் நடக்கும். இவ்வளவு நடக்கும்போது ஏன் வீடு வாங்க முடியாது, நிலம் வாங்க முடியாது? அதே கூட குரு பகவான் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது மனதில் உடம்பில் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து புதுசாக ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு யோகா செய்வது, அல்லது வந்து மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தியானம் செய்வது, அல்லது ஒரு உடற்பயிற்சி செய்வது, அல்லது நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி இனிமேல் இப்படி தான் நாம் வாழலான்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுறதுக்கு இந்த குரு பகவானுடைய பதினொன்றாம் இட பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். இத்தனை நாளாக மைண்ட் செட்டில் தோணி இருக்காது. ஆனால் இனி வந்து உடம்பு பத்திரமா பார்த்துக்கணும், நம்ம சம்பாதிக்க வேண்டிய வயசில் இப்படி வந்து ஆஸ்பத்திரி செலவாக பண்ணிகிட்டு இருந்தால் என்ன செய்கிறது அப்படிங்கக்கூடிய எண்ணமெல்லாம் வந்து இப்போ தான் வந்து வரும். இத்தனை நாளாக வந்து கண்டுக்கலையே அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வரும். ஓகே, இப்போ வந்து நம்ம டாபிக் வருவோம். வீடு வாங்கக்கூடிய இடம், மனை வாங்கக்கூடிய இடம், அல்லது வந்து பெரிய அளவில் வந்து ஒரு தோட்டம், பெரிய அளவில் வந்து ஒரு காடு வாங்கக்கூடிய இடம், இதெல்லாமே வந்து இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே வந்து என்ன யார் இருக்கா? சூரிய பகவான் இருக்கார், செவ்வாய் பகவான் இருக்கார், புதன் பகவான் இருக்கார், கூடவே வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி சந்தோஷத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் இருக்கார். இந்த நான்கு ராஜ கிரகங்களும் வந்து தனுசு ராசிக்கு உணர்த்த வேண்டிய உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. அதுக்கான யோகத்தை வந்து உங்களுக்கு தரத்துக்கு அவங்க தயாராகிட்டாங்க. ஸோ இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனசில் நிம்மதி இல்லை, எதை தொட்டாலும் ஜெயிக்கலை அப்படிங்கக்கூடிய ஏதோ ஒரு சிந்தனை இதெல்லாமே வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நிலம் சம்பந்தமானது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடம் வாங்குறது, தோட்டம் வாங்குறது, பூர்வீக சொத்து மெயினில் இருக்கும். ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட் நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னாலுமே அதை விற்று கொஞ்சம் அவுட்டரில் போய் நிறைய ஒரு தோட்டம் வாங்குறது, ஏக்கரா கணக்கில் வந்து தோட்டம் வாங்கி போடுறது, பெருசாக வந்து வீடு வாங்குறது, இது எல்லாத்துக்கும் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்போது கிடைக்கும். செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்போது இது மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா, இத்தனை நாளாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது. அதே போல் பெருசாக காடு, தோட்டம், பெரிய வீடு வாங்கக்கூடிய இடம், வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கக்கூடிய அந்த யோகம், இத்தனை நாளாக திருமணம் தள்ளி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த திருமண யோகம் வர்றது, நான் படித்து முடிச்சுட்டுங்க, எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, நான் கவர்மெண்ட் ஜாபுக்கு எக்ஸாம் எழுதிக்கிறேன், வேலை கிடைக்குமா இப்படின்னு கேட்ட அத்தனை பேர்த்துக்குமே வந்து இது விடிவு காலமாக ஒரு அரசு வேலை கிடைப்பது, திருமண யோகம் வந்து சக்ஸஸ் ஆகிறது, நீங்கள் நினச்ச மாதிரி வரன் கிடைக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்கும். இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலமாக மாறும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சான்று அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய புதன் பகவான் அவரும் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வராரு. இவர் வந்து தொழிலுக்கும் அறிவுக்கும் வந்து அதிபதி அப்படிங்கிறனால இவர் வர்றத அந்த ரெண்டாம் இடம் வந்து நல்ல ஒரு வருமானம், பணம் பல வகைகளில் வரும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் வந்து இன்கம் சோர்ஸு சூப்பராக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்சன்டேஜில் லாபம் கிடைக்கிறது நிறைய இருக்கும். பணம் இல்லைங்காமல் இருக்கும். நிறையா வந்து அந்த பண வரவு சம்மந்தமாக சூப்பராக இருக்கும். பணம் சார்ந்த அந்த கிராப் இனிமேல் அப்படியே ஜெட்டு மாதிரி மேலே போயிட்டே இருக்கும். என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் சரி, அது வந்து சூப்பராக வந்து டெவலப் ஆகக்கூடிய ஒரு காலம். அதுக்கான அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் இனிமேல் பிஸ்னஸை பற்றி நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து பெரிய யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய பணத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும், சமுதாயத்தில் அந்தஸ்து கொடுக்கும். அரசியல்வாதி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்புகள், மதிப்பு, மரியாதை, மக்கள் ஆதரவு அப்படி சொல்லி நிறைய கொடுக்கத்தான் போகுது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கு வந்து இருக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு அந்த கேரண்டி அப்படிங்கிற அந்த வார்த்தையை உங்களுக்கு இனிமேல் கொடுக்க போகுது. எதை பண்ணாலும் ஜெயிச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் எதில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கணும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் அப்படிங்கிறனால, வரைய முடியும் அப்படிங்கிறனால உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா கவனிச்சுக்குங்க. அதுக்கு மட்டும் நீங்கள் இம்பார்ட்டன்ஸி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றியை வந்து யாருனாலுமே தடுக்க முடியாது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தைகள்னால் மகிழ்ச்சி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக நடக்கக்கூடிய காலத்தில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. என்றைக்குமே வந்து ஒரு பெரிய புயலுக்கு பின் அமைதி அப்படிங்கிற மாதிரி கொடுக்குற தெய்வம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா கடன் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துறாது. ஆனால் நமக்கு அதுக்கான தொழிலை வந்து நம்ம நல்லா தொழிலை பார்த்து சம்பாதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து இறைவன் வந்து கொடுப்பார். ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு சின்ன குழு இது வந்து இறைவன் தருவார். நம்ம அதை பிடிச்சி ஏணியாக வச்சு நம்ம மேலே ஏறி ஜெயிச்சிக்க வேண்டியது நம்முடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் வச்சு நம்ம ஜெயிச்சிக்க வேண்டியது தான். இறைவன் வந்து எல்லா நேரத்துலையும் எல்லாத்துக்கும் வந்து கூடவே நின்று கையை பிடிச்சி தூக்கி விட மாட்டார். ஆனால் ஒரு நல்ல நண்பர்களாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அனுப்புவார். நல்ல ஐடியாவை வந்து திங்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும் உங்களுக்கு. அதே போல் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஆர்டர்ஸ் கிடைக்கும். வட்டி இல்லாத கடனாவது நான் கொடுக்குறேன், நீ ஜெயிச்சுக்கோ, நீ நல்லா தொழில் பண்ணு, நல்லா சம்பாரிச்சு கொடுனாவது சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வகையில் இறைவன் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக பண்ணுவார். நீங்கள் அதை பிடிச்சி நீங்கள் ஜெயிக்க வேண்டியது இந்த காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நண்பர்கள், இந்த அற்புதமான காலத்தை உபயோகப்படுத்திக்கும் போது வீடு வாங்குவது, தோட்டம் வாங்குவது, நிலம் வாங்குவதுன்னு சொல்லி எல்லா வகையிலையும் அந்த சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு இனிமேல் செம்மையாக இருக்க போகுது. ஸோ வாழ்த்துக்கள்ங்க.
நண்பர்களே, இந்த ஒரு அற்புதமான பதிவு தனுசு ராசி நண்பர்கள் ஒரு சொந்த வீடு, சொந்த வீட்டு மனை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பதிவு. இது உங்களுக்கு உபயோகமாக பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு ஒரு கோச்சார பலன், பொது பலன் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க, முக்கியமாக நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, தோட்டம் வாங்குறீங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, புதுசாக கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தாரோட ஆலோசனை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்கள் சுய ஜாதகம் உங்கள் குடும்பத்தாரோடனுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத, வழிகாட்டுதல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கலாம். இது வந்து ஒரு அவேர்னஸுக்கான ஒரு பதிவு மட்டுமே. ஸோ நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு முன்னெச்சரிக்கை மற்றும் வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.